ஹாய் பிரண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன செய்றீங்க எல்லாம்? என்னமோ மாறுது புத்தி உனக்கு, என் குங்குமோ எங்கேயோ ஒட்டி இருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பந்தம் இருக்கு, நான் அல்லவோ கில்லவோ சொந்தம் இருக்கு. ஆனாலும் அதுக்கு இடம் பொருள் இருக்கு. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைய சொல்லும் கண்ணே. ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படியும் பத்து நாளைக்கு மேல ஆயிடுச்சு உங்ககிட்ட பேசி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் அண்ணா, அக்கா, தம்பி எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஹாய்டா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஒரு நாளைக்கு குடியாத்தம் வந்தோன்னா வரேன்டா. அண்ணா கடை தெரில, ஆனா அண்ணாக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். நீ எந்த டைம் இருப்புன்னு தெரியலையே. பாசம் நிறைந்த அன்பு
ஜெய ஜனார்தனா கிருஷ்ணா.
பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இரவு வணக்கம். புதுக்கோட்டை அண்ணா. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ఆంగిల్ అంటే
சாப்பிட்டீங்களா?
லைவ் போடுறியா?
ஆ
அதான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடணுமா?
ஆ திருச்சி ஃபங்க்ஷன் என்ன நல்லா போச்சா? போச்சுப்பா, நல்லா தான் போச்சுப்பா.
నో
ஆ திரு
నానాల తావలగా
ஆஹா
లైవ్ ముచేసిరా.
ஏய் திரு போய் நான் இங்க ஜாயிட்டு ఉంది.
ஆ ஆயிட்டேன்.
ஏன் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏன் என்ன?
என்ன?
ஏன் போற?
கோகுலம் வந்து போனதான்.
நல்லா போச்சுடா. நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு மதியம்? மதியம் வந்து சாம்பார் சாதம். இப்போ இன்னும் செய்யல, துணி தச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் லேட் ஆகும். உங்க உங்க பையன் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. இப்ப பரவாயில்லண்ணா, நல்லா இருக்கான். நீங்க தான் ரொம்ப கேட்டுட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி அண்ணா கேட்டதுக்கு. இப்ப நல்லா இருக்காண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்க ஃபோன் நம்பர் போடுவீங்க, கொடுக்க மாட்டீங்களா? லைவ்ல நான் எப்படிடா கொடுக்குறது? உன் நம்பர் வேணும்னா அப்படியே நம்பர் வராது. வேணும்னா தமிழ்லயே எழுதி போடுவோம் நம்பரு. தமிழ்லயே எழுதுடா. இப்போ ஒன்பதுன்னதுக்கு ஒன்பதுன்னு எழுது இல்லையா, அது மாதிரி எழுதி போடு, நான் எடுத்துக்கிறேன். இன்னும் வேலை முடியவில்லையா? இல்லை இல்லை, வேலை முடிஞ்சுச்சு. நான் வீட்டில் இருக்கேன்ப்பா, வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து கையில் மாற நாள் யூடியூப் சேனல் உறவு சொந்தங்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் நேரில் சந்திப்பு பேசியது நீங்கள் கண்டு புரியலையே. ஓ அண்ணா அண்ணா எங்கள் பையனுக்கு வந்தீங்க நம்பர் கொடுத்தீங்களா? என் பையனுக்கு வந்ததுமே உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சுண்ணா, அதனால தான் நான் பேச முடியல. நான் கண்டிப்பாக பேசுகிறேண்ணா, பேசுகிறேன். ஹாய் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்கள் பையன் வரவே மாட்டேங்கிறீங்க. அவன் வரமாட்டான்ப்பா, பெரியவன் வீடியோல வரமாட்டான், சின்னவன் தான் பேசுவான். பெரியவன் வரமாட்டேன்றான். வீடியோ மட்டும் எடுப்பான், ஆனா அவன் வரமாட்டேன்றான். என்ன செய்யறதுறான்? உன் நம்பர் அப்படியே தமிழ் எழுதி போடுறா, நான் எடுத்துக்கிறேன். நாளைக்கு முதல் சேனல் ஓப்பன். அப்படியா? வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். வீடியோலாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு என் வீடியோ? அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைப்பா, சாப்பிடணும் இதுக்கு மேலே தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? உடம்பு அக்கா உன் உடன்பிறப்பு நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப் இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய், நேரில் சந்தித்து நம்பர் கு ஆ கவனம் இருக்குண்ணா, கவனம் இருக்கு. நான் பண்ணுறேண்ணா, நான் கண்டிப்பாக பண்ணுறேன், பேசுகிறேன்.
எங்கள் பையனுக்கு வந்ததுமே உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சுண்ணா, அதனால தான் பேச முடியல. எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் கண்டிப்பாக பேசுகிறேன். திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷனில் வச்சு உங்களை பார்த்தேன், பேச முடியல. அப்படியா? சரி சரிப்பா. எனக்கே ஒரு நான் எனக்கு என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அங்கேருந்து நான் உடனே கிளம்பிட்டேன்ப்பா. அதுதான் யாருக்கிட்டையும் என்னால் பேச முடியல. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இன்னொரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நான் வரேன். Good evening. அதாவது ஷேர் வீடியோ வந்து எப்படி போடணும் ஷார்ட்ஸ் சொல்லுங்க. நீங்க பாட்டு இங்க நல்லா இருக்குது. அதுவாண்ணா கீழே அந்த லைனாக கொடுத்துருக்காங்க இல்லையா, ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோ டச் பண்ணோம்னா உள்ளே போயிடும். உள்ளே போனதுமே நம்ம அதே உங்களுக்கே தெரியும், கீழே வந்து ஃபோட்டோ வரும், யார் ஃபோட்டோவது. அந்த ஃபோட்டோ டச் பண்ணோம்னாக்கா டச்சுக்கு மேலே அம்புக்குறி மாதிரி இருக்கும். அது டச் பண்ணி போட்டிங்கனாக்கா நம்ம வீடியோக்கு எதுவும் ஆகாது. அந்த மாதிரி போடுங்க. புரியல புரியல. காலையில் தயிர் சாதம் வீடியோ சூப்பர். நன்றி நன்றி. ஈரல் வீடியோ சூப்பர். நன்றி நன்றி அண்ணா. அவார்டு வாங்கும்போது பார்த்தேன், அது நம் கோமலா அம்மான்னு. அப்படியா? நீ வந்தியடாங்க? நான் சீக்கிரமா கிளம்பிட்டேன்டா. நான் இல்ல அங்க உடனே கிளம்பிட்டேன், உடனே கிளம்பிட்டேன். ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். எங்க பையனை பத்தி விசாரிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் சிஸ்டர். தங்கச்சி தயவு செய்து என்னிடம் பேசுங்கள். சரி சரி அண்ணா, நான் கண்டிப்பா பேசுறேண்ணா. திருப்பூர் வரீங்களா? ஆ வருவேன் வருவேன், அக்கா வீட்டுக்கு வருவேன். கண்டிப்பா நான் வருவேன். ஓகேடா. நான் வந்தேன் அம்மா. நான் பார்க்கலடா, பார்த்துருந்தா கண்டிப்பா நான் பேசியிருப்பேன். அம்மா வீடியோல பார்த்தேன் நான். வீடியோல பார்த்துட்டு பாத்தியா இவன் வந்திருக்கான் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை பேசினானா அப்படின்னு நினைச்சேன் தெரியுமா. நான் கண்டிப்பா நினைச்சேன். ஆனா அப்ப இருந்த சூழ்நிலை என்னால பேச முடியல.
நான் அது வேற சீக்கிரமாக கிளம்பிட்டேன். ஒரு மணிக்கே கிளம்பிட்டேன் நான். எனக்கு அவார்டு கொடுத்ததுமே டக்குன்னு கிளம்பிட்டேன் நான். இல்லைன்னா இருந்து கண்டிப்பாக நான் எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு தான் வந்திருப்பேன். இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். வாருங்கள் மணிமேகலை தங்கை நலம் இனிய இரவு வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ சூப்பர், நன்றி நன்றி. நீங்கள் டைலரா? நானும் அப்போ தான் முதல் அவார்டு. அப்படியா? நான் மூணாவது அவார்டுடா. நான் மூணாவது அவார்டு. என்ன இது நம்பரு? நலம் சிஸ்டர், திருப்பூர் வந்தா வாங்க நம்ம வீட்டுக்கு. அவினாசி கண்டிப்பா. அவினாசியில் இருக்கீங்களா? சோமனூர் அவினாசி. சி போங்க, எல்லாம் அங்கேயே இருக்கீங்க. நான் அப்பப்போ மாசம் மாசம் வருவோம் தெரியுமாங்க. எங்க பாப்பா இருக்கும்போது, இவ்வளோ சொந்தங்கள் இருக்கும்போது நான் அப்போ வந்து தனியா வருவேன். ரொம்ப பயமா இருக்கும். எப்பயாச்சும் ஒரு டைம் எங்க பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதாயிடும். ஒரு டைம் மட்டும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு சிஸ்டர். எப்படின்னா ட்ரெயின் இங்கே கிடைக்கல எனக்கு. நான் ஒண்டி தான் வந்தேன். இங்கேயே நாலு மணி ட்ரெயின், நாலு மூணு மணிக்கு ஏறினேன். அங்கே வந்து ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு நான் திருப்பூர் வரதை காட்டி. அப்புறமா அங்கேருந்து சோமனூர் போகிறத காட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் தெரியுமா. அப்படியே பக்கு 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 பக்குன்னு இருந்தது. அப்புறமா போயிட்டு ஹாஸ்டலாண்ட போய் ஹாஸ்டலாண்ட போகிற வரைக்கும் பயமாகவே இருந்தது. ஹாஸ்டலாண்ட போன பிறகு தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. அந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தேன். இப்போ நான் திருப்பூரே வர்றதில்ல. இப்போ வாங்க சிஸ்டர் வாங்க சிஸ்டர்ன்றீங்க. அப்போ யூடியூப் சேனல் இல்லை. இதே என்னோட நம்பர், கால் பண்ணுங்க அம்மா. சரி சரிடா, கண்டிப்பா நான் பண்றேன். ஓகேவா? ம் நன்றி நன்றி. தங்கச்சி தயவு செய்து உண்மையை சொல்லுங்கள். எனது நம்பர் உங்களிடம் இருக்கிறதா? இருக்கு இருக்கா, நான் கண்டிப்பா இருக்கு. நான் லைவ் முடிச்சுட்டு நான் கால் பண்றேன், சரிங்களா? நான் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அங்கேயே சேவ் பண்ணிட்டேன் நான் நான். இரவு வணக்கம் அண்ணான்னு கே சொல்லியிருக்காங்க சிஸ்டர். மணி கவலைப்படாத, நான் உனக்கு டேப்லெட் வாங்கிட்டு வராங்களாம். நீ சிரி, தங்கச்சி சிரிக்குது சிஸ்டரு.
Sri bro hi sister, நான் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். என் மணி இங்கிலீஷில் இருக்குது. புதுக்கோட்டை டு திருச்சி ஒரு பயணம். அப்படியா? சரி சரிங்கண்ணா, கண்டிப்பாக நான் பண்ணுறேண்ணா. எங்களுக்காக நீங்கள் அவ்வளோ தொலைவில் இருந்து வந்தீங்க, நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேண்ணா. நான் எனக்கு எங்கள் பையனுக்கு வந்து அடிபட்டுச்சுண்ணா, அதனால் நான் வந்து எனக்கு ட்ரை எனக்கு அங்கே இருக்கவே முடியல, அதனால தானே நான் கிளம்பிட்டேன். நான் அங்கே யாரு கூடயுமே வீடியோவும் போடல. என் இந்த ஒரே ஒரு வீடியோனா இருக்கா பார்த்தீங்களா ஷார்ட்ஸில்? ஒரு வீடியோ கூட நான் எடுக்கலைண்ணா. எனக்கு என்ன சொல்கிறது, கொடுத்ததுமே ஆனால் எனக்கு காலையிலேருந்து மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அங்கே அவார்டு கொடுத்ததுமே நான் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. என்னன்னு தெரில, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெயினில் வரும்போது ஃபோன் வந்தது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்னால் யாருக்கிட்டையும் பேச முடியல. தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என் சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் கண்டிப்பாக இன்னொரு தடவை நேரில் பார்த்தேன்னா எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்து பேசிட்டு வரேன். சரி வாங்கிட்டு வா, சரி வாங்கிட்டு வா, நம்பர் எடுத்து. சரி சரி, ஓகே ஓகே சிஸ்டர், கொஞ்சம் வேலை இருக்குது. சரி சரிம்மா, பாய். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய், நான் லைவ் முடிக்க போகிறேன். நாளிலிருந்து கண்டினியூவாக லைவ் போடுவேன். ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சோமனூரில் யார் இருக்கிறது? திருப்பூரில்டா, திருப்பூரில் சோமனூர் எங்கள் பாப்பா இருக்கு இருந்தது. ஹாய் ஹாய் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நன்றி நன்றி அண்ணா, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த வருஷம் எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடல. வருஷம் வருஷம் அவ்வளோ இதுவாக கும்பிடுவோம் நாங்கள். இந்த வருஷம் நான் கிருஷ்ண ஜெயந்தியை கும்பிடல. என்ன செய்யறது, அந்த டைமில் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னா அதனால் என்னால் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட முடியல. ஏன்னா நாங்கள் அதுதான் ரொம்ப இதுவாக கும்பிடுவோம், கும்பிட முடியல. இல்லைன்னா அந்த வீடியோ கண்டிப்பாக போட்டிருப்போம் நான். என்ன செய்யறது? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாலிருந்து ஒன்பது மணிக்கு லைவ் கண்டிப்பாக வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கிறேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஊருக்கு வந்தாச்சா? தங்கச்சி உண்மையா? ஆ சரி சரி, நான் கண்டிப்பாக பண்ணுறேண்ணா. சாப்பிட்டாச்சா அக்கா? நான் சாப் இன்னும் சாப்பிடலடா, இப்போ தான் சாப்பிடணுமா, சமைக்கணும். அடுத்த வருஷம் சிறப்பாக கொண்டாடுவோம், கொண்டாடுங்கள். சரி சரிங்கண்ணா. சரி, எல்லாருக்கும் பாய், குட் நைட், நன்றி.